KANA TV Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை நிலை செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் பாலசிங்கம் அவர்கள்தான். அவரோடு இன்று ஏராளமான கேள்விகள் கேட்பதற்கு காத்திருக்கிறோம். நேயர்களே வாங்கள், உங்களோடு நானும் அவரோடு நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அண்ணா வணக்கம். அண்ணா,
KANA TV Tamil channel தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய அரசியல் சூழலில் உங்களின் பார்வை?
இன்றைய அரசியல் சூழல், இந்தியா என்கிற நம்முடைய நாடு மிகப்பெரிய ஒரு பேராபத்தில் இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்தியா என்கிற இந்த நாட்டை இந்து ராஷ்டிரமாக மாற்ற வேண்டும் என்று பிஜேபி, RSS, Sangh Parivar அமைப்புகள் தொடர்ந்து அதற்கான முயற்சிகள் எடுத்து வருகிற ஒரு பேராபத்தான ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். அதற்காக அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி மீண்டும் மனு தர்மத்தை நிறுவ அவர்கள் முயற்சித்து வருகிற ஒரு பேராபத்தான ஒரு சூழலில், ஜனநாயகம் மறுக்கப்படுகிற சூழலில், இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய அரசமைப்பு சட்டத்தினுடைய அங்கங்களாக இருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் சீரழித்து வருகிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். ஜனநாயகத்தை கட்டமைக்கக்கூடிய நீதிமன்றங்களும் தேர்தல் ஆணையமும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், CBI போன்ற அமைப்புகளும் RBIயும் அதற்கு இலக்காகி இருக்கிறது. ஆகவே ஜனநாயகம் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாகி பாசிசத்தை நோக்கி, ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நடக்கக்கூடிய ஒரு பேராபத்தான ஒரு சூழலில் தான் இந்திய தேசம் இருக்கிறது. ஆகவே இதை எதிர்கொள்ளத்தான் இந்தியாவில் இன்றைக்கு இந்திய கூட்டணி உருவாகி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட 28 கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட 28 கட்சிகள் அதிலே இடம்பெற்று மதவாத சக்திகளை வேறறுப்பதற்காக, மதவாத சக்திகளை வீழ்த்துவதற்காக இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து போராடி வருகிறது. ஆகவே இந்த தேசம் முன் எப்போதும் இல்லாத வகையில் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக, மதச்சார்பின்மைக்கு எதிராக, சமத்துவத்துக்கு எதிராக, சகோதரத்துவத்துக்கு எதிராக இந்திய முழுவதும் பிரச்சனைகள் இன்றைக்கு உருவாகி வருகிறது. ஆகவே அதை தடுக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்போடும் இன்றைக்கு அனைத்து குடிமக்களுக்கும் இருக்கிறது. அதை உணர்ந்துதான் தலைவர் எழுச்சித்தமிழர் அவர்கள் தேர்தல் அரசியலில் எவ்வளவு இடங்கள் கிடைக்கிறது, எந்த பொறுப்பு கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சனாதன சக்திகளை வீழ்த்த வேண்டும், சனாதன சக்திகளை முறியடிக்க வேண்டும், அவருடைய அஜெண்டாவிற்கு இங்கே இடம் கொடுக்கக்கூடாது, குறிப்பாக தமிழ்நாட்டிலே அவர்கள் வேறு ஊன்றக்கூடாது, கால் ஊன்றக்கூடாது என்று தொடர்ந்து களமாடி வருபவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். ஆகவே பேராபத்தான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய இந்திய தேசத்தை பாதுகாக்க அனைத்து மக்களும் தயாராக வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள், எமது வேண்டுகோள்.
இதே கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2026 தொடருமா? தொடரும் பட்சத்தில் எத்தனை இடங்கள் கிடைக்கும்?
இப்படிப்பட்ட பேராபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட மதசார்பற்ற கட்சிகள் எல்லாம் இணைந்து தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான ஒரு கூட்டணியை உருவாக்கி கடந்த 5 தேர்தல்களாக 3 பொது தேர்தல்கள், 2 உள்ளாட்சி தேர்தல்கள், மொத்தம் 5 தேர்தல்களில் தொடர்ந்து வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ஒரு தேர்தல் அங்கீகாரம், தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக, ஒரு மாநில கட்சியாக பரிணாமம் அடைந்திருக்கிறது. 25 ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர் எழுச்சி தமிழுடைய உழைப்பால், தியாகத்தால், அர்ப்பணிப்பால் இன்றைக்கு இந்த கட்சிக்கான ஒரு தனி சின்னம், பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தான் இதற்கான இந்த கூட்டணியை உருவாக்கியவர்கள். ஆகவே இந்த கூட்டணியை பாதுகாப்பதிலும் இதை தொடர்ந்து வலிமைப்படுத்துவதிலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்கிற அந்த உணர்வோடு தான் இந்த கூட்டணியில் தொடர்ந்து பயணித்து வருகிறோம். ஆகவே 2026 அந்த சட்டமன்ற பொது தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பாக அதிகமான இடங்களில் போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறோம். விடுதலை சிறுத்தைகளுடைய நன்மதிப்பு, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மீதான நம்பகத்தன்மை தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பெருகி வருகிறது. தலித் மக்கள் மட்டுமல்ல, தலித் அல்லாதவர்களும் பெண்களும் இளைஞர்களும் இன்றைக்கு பெருவாரியாக ஒரு மிக சிறந்த தலைவர், அறிவார்ந்த தலைவர், தமிழகத்திற்கு தேவையான ஒரு தலைவர் என்று மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் விடுதலை சிறுத்தைகள் 2026 இன்னும் இன்னும் அதிகமான இடங்களிலே போட்டியிட வேண்டும் என்று விரும்புகிறோம். எங்களுடைய பலத்தை விடுதலை சிறுத்தைகள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை காட்டிலும் மக்களும், குறிப்பாக கூட்டணி கட்சிகளும், கூட்டணி கட்சிக்கு தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகமும் முழுமையாக உணர்ந்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுடைய வளர்ச்சியும் அவர்கள் எந்த வேகத்தில் வளர்ந்திருக்கிறார்கள் என்பதை பற்றியும் திமுக நன்கு அறியும். ஆகவே திமுக கூட்டணி கட்சியில் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அதிகமான இடங்களை பெற்று போட்டியிடும் என்று நம்புகிறோம்.
மீண்டும் 6 தொகுதிகள் கிடைத்தால் ஆட்சியில் பங்கு எப்படி சாத்தியம்?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி 10 ஆண்டுகள் தேர்தல் பாதையை புறக்கணித்த அமைப்பு. தேர்தல் பாதையில் அடியெடுத்து வைத்த 1999 ஆட்சியிலும் பங்கும் அதிகாரத்திலும் பங்கு, கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம் என்கிற முழக்கத்தோடு தான் தேர்தல் பாதையிலே அடியெடுத்து வைத்தது. அன்றை முதல் இதை நம்முடைய நிலைப்பாடாக தொடர்ந்து வைத்திருக்கிறோம். 2016 15 கூட கூட்டணி ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக ஒரு மாபெரும் கருத்தரங்கை விடுதலை சிறுத்தைகள் நடத்தியிருக்கிறது. 2016 மக்கள் நல கூட்டணியில் கூட்டணி ஆட்சி வேண்டும் என்ற கருத்தோடு தேர்தலை சந்தித்தது. ஆகவே இதெல்லாம் எம்முடைய நிலைப்பாடுகள் தான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த சூழலில் பிஜேபி, RSS, Sangh Parivar அமைப்புகள் திட்டமிட்டு தமிழகத்தை குறிவைத்து இங்கே கால் ஊன்ற வேண்டும், வேரூன்ற வேண்டும், இந்த தமிழ் நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் தன்னுடைய மதவாத கொள்கையால் என்று திட்டமிட்டு பணியாற்றி வருகிற இந்த சூழலில் தேர்தல் கணக்கு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டை காக்கிற பணி, இந்திய தேசத்தை காக்கிற அந்த பொறுப்பும் கடமையும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்கிற எங்களுடைய நிலைப்பாடு இருந்தாலும் அதற்கான தேவை எழுகிற போது மக்கள் அதை ஒரு கருத்தாக அவர்கள் ஏற்றுக்கொள்கிற போது, குறிப்பாக அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கூட்டணி ஆட்சி என்பதை அனைத்து கட்சிகளும் ஏற்கிற அந்த காலம் கணிகிற போது தானாக தமிழகத்திலே கூட்டணி ஆட்சி மலரும் என்று நம்புகிறோம். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் 6 இடங்களில் கடந்த முறை போட்டியிட்டோம். இந்த தேர்தலும் அதே இடங்கள் தருவார்கள். அந்த 6 இடங்கள் போதுமா என்று கேட்கிறீர்கள். அந்த 6 இடங்களிலே போட்டியிட்டால் கூட்டணி ஆட்சி எப்படி ஆட்சியிலும் பங்கு வரும் என்று கேள்வி. ஆனால் கூட்டணி ஆட்சியிலே பங்கு பெறுவதற்கு வெறும் எண்ணிக்கையில் எத்தனை இடங்களிலே வெற்றி பெறுகிறோம் என்பதை பொறுத்து மட்டுமல்ல, கூட்டணி கட்சிக்கு தலைமை தாங்குகிற கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சி எப்படி இதை அணுகுகிறது என்பதை பொறுத்துதான் கூட்டணி ஆட்சி மலரும், கூட்டணி ஆட்சி உருவாகும். ஆகவே விடுதலை சிறுத்தைகளுடைய உடனடி தேவை என்பது கூட்டணி ஆட்சிக்குள்ளே உடனடியாக பங்கேற்க வேண்டும் என்பதல்ல. அப்படி ஒரு வாய்ப்பு வருகிற போது கண்டிப்பாக அது மலர்கிற போது விடுதலை சிறுத்தைகள் அதில் இடம்பெறும். ஆனால் அதை காட்டிலும் மிக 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 முக்கியமான பொறுப்பாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தை காக்கிற, அரசியலமைப்பு சட்டத்தை காக்கிற, தமிழ் தேசத்தை காக்கிற, மாநில உரிமைகளை காக்கிற, மொழியை, தமிழ் மொழியை பாதுகாக்கிற, தமிழ் கலாச்சாரத்தை பாதுகாக்கிற மாபெரும் பணிகள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கட்சிகளுக்கு இருக்கிறது, குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. ஆகவே இடங்கள் எத்தனை என்பதல்ல, எந்த திசையை நோக்கி நாம் நகர்கிறோம், எந்த இலக்கிற்காக நாம் பயணிக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய நகர்வு இருக்கும். ஆகவே அந்த அடிப்படையில் கூட்டணி கட்சியிலே எத்தனை இடங்களை பெறுவோம் என்பது தலைவர் அவர்களும் கட்சியும் முடிவெடுத்து அந்த உரிய நேரத்தில் தேர்தல் காலத்திலே அறிவிப்பார் என்று நம்புகிறோம்.